ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, எழுபதினாயிரம் பேர் என்னுடைய உம்மத்தில கேள்வி கணக்கில்லாம சொர்க்கம் நுழைவாங்க. கேள்வியும் இல்லை, கணக்கும் இல்லை, லா ஹிசாப், ஒன்றும் இல்லை. அல்லாஹ்வை நம்பினவங்க, அல்லாஹ்வை நம்பினவங்க எந்த கெட்ட சகுனம் அது இது ஒன்றும் பார்க்கப்படாது. பாருங்க, ஒரு முடி வந்ததோட ஈமான் மாறிட்டே. என்ன கஷ்டமும் வரலாம் சகோதரர்களே, என்ன பிரச்சனையும் வரலாம். அதால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒண்ணு துண்டு துண்டா வெட்டினாலும் நெருப்பிலிட்டு பொசுக்கினாலும் அல்லாஹ் ஒருவன் என்பதை மட்டும் மறுத்துறாத. லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர எனக்கு கடவுள் இல்லை. இதுதான் ஈமான். எழுபதினாயிரம் பேர் என்ற உம்மத்தில கேள்வி கணக்கில்லாம சொர்க்கம் போவாங்க. உடனே உகாஷா பின் மிஹ்சன் ரலியல்லாஹு அன்ஹு எழும்பி, யா ரசூலல்லாஹ் உதுஉல்லாஹ யஜ்அலனி மின்ஹும், அந்த எழுபதினாயிரம் பேர்ல நானும் வாரத்துக்கு துவா செய்யுங்க யா ரசூலல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உகாஷாவை பார்த்துட்டு சொன்னாங்க, அந்த மின்ஹும், நீங்க அந்த எழுபதினாயிரம் பேர்ல ஒரு ஆள் தான் உகாஷா. உடனே இன்னொரு சஹாபி எழும்பினார், யா ரசூலல்லாஹ் எனக்கும் துவா செய். நபி அவங்க சொன்னாங்க, சபக பிஹா உகாஷா, உங்களை விட உகாஷா முந்திட்டாரே. நபி சொல்ல இல்லை நீங்க அதுல இல்லைன்னு, முந்திட்டாரே. இதுதான் போட்டி, இதுதான் போட்டி. பிள்ளைகளை ஹாஃபிதாக்குறது, ஆலிமாக்குறது, மார்க்கத்தோட தொடர்பாகிறது, இஸ்லாத்தோட தொடர்பாகிறது, அல்லாஹ்வோட தொடர்பை உண்டாக்குறது. இவர்கள் தான் விவிஐபிலே சேருவார்கள். இந்த ஆயத்திறங்கினதோட சபபு நுசூல் எழுதுறாங்க. இந்த ஆயத்தோட முஸ்லீம்களுக்கு கஷ்டமாயிற்று, சஹாபாக்களுக்கு கஷ்டமாயிற்று. ஏன்? சுல்லத்தும் மினல் அவ்வலீன் வகலீலும் மினல் ஆஹிரீன், முன்னோர்களில் பலர், பின்னோர்களில் சிலர். கஷ்டமானதோட தான் அல்லாஹ் அதுக்கு அடுத்தது பாருங்க, முப்பத்தி ஒன்பது நாற்பதாவது ஆயத், அந்த ஆயத்தை அல்லாஹ் இறக்கினான். என்ன? சுல்லத்தும் மினல் அவ்வலீன வசுல்லத்தும் மினல் ஆஹிரீன், முன்னோர்களில் பலர், பின்னோர்களிலும் பலர். சிலர் என்று இறக்கிட்டு அல்லாஹ் முஸ்லீம்களுக்கு கஷ்டமானதோடு பின்னோர்களிலும் பலர் அந்த சொர்க்கத்துக்கு போவாங்க என்ற ஆயத்தை அல்லாஹ் இறக்கினான்.
இமாம் இப்னு அசாக்கிர் ரஹிமஹுல்லா தாரீஹ திமிஷ்கிலே, திமிஷ்குடைய வரலாற்றிலே லைஃபான சனத் இந்த ஹதீஸ் எழுதுகிறார்கள். ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், இந்த இதா வகாத்தில் வாக்கிஆ என்ற சூரா இறங்கிய பொழுது சுல்லத்தும் மினல் அவ்வலீன வகலீலும் மினல் ஆஹிரீன், முன்னோர்களில் பலரும் பின்னோர்களில் சிலர் என்று இறங்கிய பொழுது உமர் ரலியல்லாஹு அழத் தொடங்கிட்டார். யா ரசூலல்லாஹ், நாங்க விவிஐபியில் இல்லையா, அப்ப கொஞ்சம் பேர் தானா? அப்பதான் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் ஆமன்னா பிக் வசத்தக்னாக், உங்களை ஈமான் கொண்டோம், உண்மைப்படுத்தினோம், இவ்வாறு இருக்கும் பொழுதும் கொஞ்சம் பேரா தப்புவோம். அப்பதான் அல்லாஹ் இறக்கினான், சுல்லத்தும் மினல் அவ்வலீன வசுல்லத்தும் மினல் ஆஹிரீன். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு அழைத்து, உமர் பின் ஹத்தாபே, அல்லாஹ் உங்களுக்கு இறக்கிட்டான்றதோட உமர் ரலியல்லாஹு சொன்னாங்களாம், ரதீனா அன் ரப்பினா வ தஸ்தீகி நபியினா, எங்கள் ரப்பை நாங்கள் பொருந்தி கொண்டோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருந்தி கொண்டோம் சொல்கிறாங்க. இந்த ரெண்டு ரிவாயத்திலையும் லைஃபான ரிவாயத்துகள் இந்த இரண்டும். ஆனால் இதில் ஆதரவு நாங்கள் வைக்க வேண்டும். அல்லாஹ் நம்மையும் சாபிகூன் என்ற கூட்டத்தில் அல்லாஹ் சேர்த்தருள்வானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்பொழுது இந்த சாபிகூன்களுக்கு இருக்கும் இன்பங்கள் அல்லாஹ் வர்ணிக்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொன்னார்கள், நசாய், அஹ்மத், புகாரி, முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ், நஹ்னுல் ஆஹிரூன ஸாபிகூன யௌமல் கியாமா. சொன்னார்கள், நாங்க தான் உலகத்துக்கு கடைசியாக வந்த உம்மத், நாங்க தான். ஏன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி நபி, நாங்க கடைசி உம்மத், எங்களுக்கு பிறகு உம்மத் வரப்போறது இல்லை. ஆனால் சொர்க்கத்துக்கு முந்தக்கூடியவங்க நாங்க தான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி சொர்க்கத்துக்கு நுழையாமல் எந்த நபிக்கும் நுழைய முடியாது. எங்கட உம்மத் சொர்க்கத்துக்கு நுழையாமல் எந்த உம்மத்தும் சொர்க்கத்துக்கு நுழைய முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்தை கண்ணால பார்த்தவங்க. இந்த உலகத்தில் சொர்க்கத்தையும் நரகத்தையும் கண்ணால பார்த்தவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான், வேற யாரும் பார்த்ததில்லை. அதால தான் உலகத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த இன்பத்தையும் அனுபவிக்க இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பார்களாம், கைஃப அன்உம், நான் எப்படி அனுபவிப்பது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சாப்பாடு புரியாணி இன்பம் அளிக்கல, பெண்கள் இன்பம் அளிக்கல்ல, வீடு இன்பம் அளிக்கல்ல, தலையணைகள் தூக்கங்கள் இன்பம் அளிக்கல்ல, எதுவுமே இன்பமாக தெரியல. ஏன்? கண்ணால சொர்க்கத்தை பார்த்துட்டார். ஆக இன்பத்தை கண்ட ஒருவனுக்கு சின்ன சின்னதெல்லாம் இன்பமாக மாறாத ஒரு நாளும். ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பிரயாணம் செய்கிறார், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல தங்குறார், சின்ன சின்ன விடயங்கள்ல தங்குறது அவருக்கு பெரிசாக மாறாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதால தான் மவுத் வரைக்கும் வயிறு நிறைய சாப்பிடவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வீடு சரியாக கட்டப்பட்டிருக்கவில்லை. இமாம்கள் சொல்லுவார்கள், இமாம் ஹசன் பஸரி சொல்கிறார், எனக்கு ஒன்பது அல்லது பதிமூன்று வயது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வீட்டுக்குள் நான் கையை தூக்கினேன், எனது கையிலே நபியுடைய கூரை பட்டது. நபியுடைய விரிப்பு பாய் அல்லது மண்ணிலே தான் படுப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தலையணை தோலால் செய்யப்பட்ட தலையணை, ஹஷ்ஹு லீஃப், அதற்குள் ஓலை நிறைக்கப்பட்டிருக்கும். உலகத்தை அவர்கள் அனுபவிக்கவில்லை. தான் மௌத்தாகும் பொழுது கூட தன்னுடைய கேடயம் முப்பது சா கோதுமைக்கு ஈடு வைக்கப்பட்டிருந்தது. ஏன்? மிஅராஜுடைய தினம் சகோதரர்களே, எங்கும் பயான்கள் நடந்திருக்காது ஸ்ரீலங்காவிலே. ஏன் வீடுகளிலே உட்கார்ந்திருக்கிறீர்கள்? மிஅராஜுடைய இரவு, மிஅராஜுடைய நாள் உறுதி செய்யப்படாவிட்டாலும் சில உலமாக்களிடம் ரஜபிலே தான் மிஅராஜ் நடந்தது. இஸ்ராவல் மிஅராஜ் என்றால் என்ன? அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சொர்க்கத்தை காட்டுவதற்காக அல்லாஹ் நபியை அழைத்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மௌத், தன்னுடைய சாச்சா அபூ தாலிபுடைய மௌத்துக்கு பிறகு நபி அவர்கள் தாயிஃபுக்கு சென்றார்கள். தாயிஃபில் அடிபட்டு கஷ்டத்தோடு கவலையோடு பத்து நாள் தங்கியிருந்து முழு உடம்பும் இரத்தத்தோடு வந்து தனது சாச்சாவுடைய மகள் உம்மு ஹானி ரதியல்லாஹு அன்ஹா, அலி ரதியல்லாஹுடைய தங்கச்சி உம்மு ஹானியுடைய வீட்டிலே தூங்கி கொண்டிருக்கிறார்கள். ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், வாசலால் வரக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அந்த நாள் கூரையால் கூரையை கலத்தி கொண்டு வந்தார்கள். வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நெஞ்சை பிளந்தார்கள். ஒரு தங்க பிளேட் கொண்டு வந்திருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நெஞ்சை பிளந்து நபியுடைய இருதயத்தை எடுத்தார்கள், கல்பை எடுத்தார்கள், ஜம்ஜம் தண்ணீரால் அதை கழுவினார்கள். சகோதரர்களே, சையீதுல் மலாயிகா, சையீதுல் அம்பியா, சையீதுல் மா, மூன்றுமே சையீத்.
ஆபரேஷன் செய்தவர் சையீதுல் மலாயிகா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஆபரேட் பண்ணப்பட்டவர் சையீதுல் அம்பியா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆபரேஷனுக்காக பயன்படுத்தப்பட்டது சையீதுல் மா ஜம்ஜம். இந்த மூன்றுமே சையீத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நெஞ்சி ஏற்கனவே நான்காவது வயதில் தாயிஃபில் பனு சாத் என்ற இடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஏற்கனவே நபியுடைய இருதயத்தை சுத்தம் செய்திருந்தார்கள். இது இரண்டாவது தடவை நடக்கிறது. அப்படியே இருதயத்தை வைத்து தேய்த்தார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், நான் நபியுடைய உடம்பை பார்த்தவன். நபியுடைய எத்தனை முடி நரைத்திருந்தது, இருபத்தொரு முடிகளை எண்ணி பார்ப்பார்கள், நரைத்த முடிகளை. நபியுடைய நெஞ்சை பார்க்கிறார்கள். இன்னி லஅரா மஹீத ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்களாம், ரசூலுல்லாஹுடைய நெஞ்சி தேய்க்கப்பட்டிருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தேய்த்து விட்டுதான் எழுப்பாட்டினார்கள். சகோதரர்களே, எழுப்பாட்டி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் புராக்கை கொண்டு வந்திருந்தார்கள். சுருக்கமாக சொல்கிறேன், ஏனென்றால் தஃப்சீருடைய நிகழ்ச்சி என்பதால் இது மணித்தியால கணக்கு பேசலாம். மிஅராஜை ஒவ்வொரு முஸ்லிம் சமூகம் விளங்கி இருக்க வேண்டும். எப்படி எங்களுக்கு தொழுகை கிடைத்தது? புராக்கை கொண்டு வந்திருந்தார்கள். புராக்கிலே தான் ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை ஏத்தினார்கள். புராக் என்பது கழுதையும் அல்ல, குதிரையும் அல்ல. புராக் எவ்வளோ வேகமாக பிரயாணம் செய்யும் என்றால் கண்ணுக்கு தெரியும் தூரத்தில் ஒரு எட்டை வைக்கும். மிக வேகமாக பிரயாணம் செய்யக்கூடியதுதான் புராக். புராக்கிலே ஏற்றியதோடு புராக் நடுங்கியது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாளிலே முப்பத்தி ஒன்பது பேரை வாகனத்திலே ஏற்றி இருக்கிறார்கள். அதில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் புராக்கில் பின்னுக்குத்தான் ஏறினார்கள், முன்னுக்கல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏறியதோடு புராக் நடுங்கியது. ஸல்லல்லாஹு அலைஹி